ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
சொல்லுங்கள்.
இப்போது மழை வெள்ளத்தால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம் ம்
உங்கள் ஃபேமிலி எப்படி இருக்கு?
என் ஃபேமிலி நான் நம்ம நான் மாட்டியிருப்பேன்.
ஆ
மு முழங்கால் அளவுக்கு தண்ணி வந்துருச்சு.
ஆ
அன்றைக்கி நைட்டு மட்டும் புயல் இது பண்ணி தண்ணி அடிச்சிருந்தா என் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்திருக்கும்.
ம்
ஏதோ நல்ல காலம் தப்பிச்சுக்கிட்டேன். முழங்கால் வரைக்கும் தண்ணி வந்தது, ரோடு வரைக்கும் தண்ணி வந்து வ- வ- வடிஞ்சிருச்சு. அதனால் நான் தப்பிச்சுக்கிட்டேன்.
எத்தனை நாள் அந்த தண்ணி தேங்கி நின்றுச்சு?
அது ஒரு ரெ- ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் இருந்து அப்புறம் போயிடுச்சு, வ- வடிஞ்சிருச்சு.
ரெண்டு நாள் இருந்திருக்கு. ஆ
அதுக்கப்புறம் நார்மல் நிலைக்கு வந்துருச்சு.
ம்
ஆனால் எனக்கு தெரிஞ்சு வே வேளச்சேரி, பள்ளிக்கரணை அந்த சைடெலாம் பயங்கரமான பாதிப்பு.
ம் ம்
மு இடுப்பளவு தண்ணியும் முழ ம- ஒரு ஆள் அளவு தண்ணியெல்லாம் வந்திருக்கு இந்த வாட்டி.
ம்
அதுக்கு காரணம் இது இந்த கவர்மெண்ட்டோட ஒரு அலட்சியமான போக்கு, அதுதான் காரணம்.
ம். இந்த கவர்மெண்ட்டு மட்டுமா, இல்லை இதுக்கு முன்னாடி பத்து வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஆண்டுச்சே?
இல்லை, தொடர்ந்து வருஷா வருஷம் பார்க்குறேன். நவம்பர் டிசம்பர் ஆச்சுனாலே இந்த புயல் மழை வந்ததுனால வெள்ளம் எத்தனை இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போது இருபது சென்டிமீட்டர் மழைனா இது நாற்பது சென்டிமீட்ரு.
ம் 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 ம்.
என்ன மக்கள் பாதிக்கப்படுறது மக்கள் தானே தவிர அரசியல்வாதிங்க கிடையாது.
இல்லை, இப்போ புயலை கூட்டிகிட்டு வந்தது என்ன திமுகவா?
புயலை கூட்டிகிட்டு வந்த திமுக இல்லை, ஆனால் அந்த புயல்னால் ஏற்பட்ட பாதிப்பு இருக்குது பாருங்க மக்களுக்கு.
ம். பாதிப்பு ம மழையினால் வந்த பாதிப்பு.
அதை வ-
மழை வர்றதுக்கு யார் காரணம்?
மழை வர்றதுக்கு இயற்கை தான் காரணம். இயற்கையை எவ்வளோக்கு எவ்வளோ ம மனுஷன் அழிக்கிறானோ அவ்வளோக்கு அளவு அந்த ப- இயற்கை தன்னோட வேலையை காட்ட தான் செய்யும், கண்டிப்பாக காட்ட தான் செய்யும்.
இப்போ அந்த வர் இல்லை, வருண பகவான் தான் மழையை கொடுக்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொய்யா?
ஆமாம். ஒரே நாளில் நாற்பது சென்டிமீட்டர் மழை பெய்யுதுனாக்கா அது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
அப்போ இயற்கையோட இயற்கையோட கோ
அது கடவுளுடைய மகிமை தானே. வருண பகவான் மறந்து தூங்கிட்டாரோ?
இயற்கையோட சீற்றம் இயற்கையோட சீற்றம். நான் யாருங்கிறத உனக்கு
இல்லை இல்லை, வருண பகவான் மழையை கொடுக்குறாரு, அதிகமாக கொடுத்துட்டாருன்னா அப்போ திடீர்னு மழையை திறந்து விட்டுட்டு ஊருக்கு போயிட்டாரோ, இல்லை எங்காலும் தூங்கிட்டாரோ சரக்கு அடிச்சுட்டு?
அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ.
என்ன இது வந்து இயற்கை வந்து
இல்லை, இப்போ போன பத்து வருஷம் அதிமுக ஆண்டிருக்கு.
ஆமாம்
அந்த அதிமுக ஆட்சியில் இந்த சென்னையும் சேரும்.
ஆமாம் கண்டிப்பாக.
சென்னை ஒன்றும் வேறு நாடு கிடையாது. இதே சென்னையை அதிமுக ஆண்டிருக்கு போன பத்து வருஷமாக. இப்போ இந்த திமுக வந்து ரெண்டு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது.
ம் ரெண்டரை வருஷம். ம் ம்
திமுக பார்க்கல, திமுக சரியில்லை, திமுக சரியில்லைன்றாங்க. மழை வரதும் வராததும் வருண பகவானுடைய கையில் இருக்குது அப்படின்னு தானே சொல்லுவாங்க எல்லாம்.
சரி.
அப்போது இங்கே ஆபத்துன்னு வரும்போது மட்டும் ஏன் திமுக அதிமுக எந்த கட்சியாக இருக்கட்டும், அப்போ அந்த இடத்துல கடவுளை மறந்துடுறாங்களே.
கடவுளை மறந்துனாலும் அதாவது பசி பட்டினி முன்னாடி மற்ற எல்லாமே அடிபட்டு போயிடும். மக்களோட பசி பட்டினி இருக்கு பாருங்க, அதுக்கு முன்னாடி வருண பகவானோ இதை தெரியும், அவங்க கோபம் பூரா அரசாங்கத்துக்கு பேரெல்லாம் திரும்பும்.
ம்.
தனக்கு தன்னை காப்பாற்றாத அரசாங்கத்தை எந்த மக்களுக்கு
இல்லை, இந்த கோபம் புல்லா வருண பகவான் மேலே தானே வந்திருக்கணும்.
வந்திருக்கணும். ஆனால் அந்த அதுலேருந்து காப்பாற்ற வேண்டியது ஒரு அரசாங்கத்தோட கடமை இல்லை. அந்த கடமையை சரியாக செய்யலைல்ல.
இல்லை, காப்பாத்துறதுக்கும் கடவுள் இருக்காருல்ல.
அப்படி பார்க்க போனானாக்கா அஞ்சு நாள் தண்ணியில்
அப்போது அரசியல் வேணும், அரசியல்வாதி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்போ அரசியல் கையில் எடுக்கணும்ல, எல்லாரும் அரசியல் கற்றுக்கணும்ல.
நினைக்கிறோம். தொடர்ந்து ஐம்பது வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
என்ன இந்த மக்களை வந்து தொடர்ந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்கானுங்களே தவிர.
இல்லை, இப்போ நான் ஏன் இந்த இடத்துல மக்களை குற்றவாளியாக காட்டுறேன் அப்படின்னா, மக்கள் வந்துட்டு அரசியலாக சிந்திக்கணும், அரசியல் கற்றுக்கணும், அரசியல் பேசணும். திமுகன்னு இல்லை, எந்த கட்சியே வந்தாலும் நீங்கள் எதிர்த்து கேள்வி கேளுங்க, அரசியல் பேசுங்க, விழிப்படைங்க. எல்லாமே கடவுள் பார்த்துக்குவார், கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு போய் நம்ம கூட்டம் கூட்டமாக கேரளாவில் படுத்து கிடக்கிறோம்.
கண்டிப்பாக
அங்கேருந்து எனக்கு பஸ் விடல, பஸ் விடல அப்படின்னு அங்கே இருக்கிற கேரளா கவர்மெண்ட்டை குறை சொல்லிட்டு அங்கேருந்து வீடியோ போடுறாங்க.
கண்டிப்பாக
இங்கேருந்து போன பக்தர்கள் அங்கே போய் கேரளாவில் படுத்துக்கிட்டு எனக்கு பஸ்ஸு கிடைக்கல, சோறு கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கல, தண்ணி கிடைக்கல அப்படின்னு சொல்லி அங்கே போய் கேரளா கவர்மெண்ட்டை குறை சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போது இவங்க குறை சொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்தில் எதை வேணாலும் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க.
இப்போது எல்லாத்துக்கும் கடவுள் தான் காரணம் அப்படின்னா இந்த மலைக்கும் கடவுள் தான் காரணம் அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அந்த மாதிரி நான் நான் வந்து ஒரு பகுத்தறிவாதி, இப்போ பகுத்தறிவு சிந்தனை உள்ளவன்.
ம்
அதனால் எதுக்கெடுத்தாலும் நான் கடவுள் கடவுள்னு நம்ப மாட்டேன்.
ம் ம் ம்
நான் அறிவியலை நம்புறவன், இயற்கையை நம்புறவன். இயற்கையோட சீற்றம் தான் இதுன்னு அப்படி தான் இது. மற்றபடி வர்ண பகவான் அதெல்லாம் எனக்கு இது கிடையாது.
ம்.
இயற்கையோட ஒரு ஒரு ஆக்ரோஷமானது. நான் யாருங்கிறது நீ உனக்கு உணர்த்துறேன்டா.
ஆனால் இந்த இடத்துல வருண பகவானுக்கும் மலைக்கும் சம்பந்தம் இல்லை, தொடர்பு இல்லை அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களா?
புரிஞ்சுக்கிட்டாங்க, கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா வர்ண பகவானெல்லாம் இல்லை, இந்த ஆபத்துலேருந்து யார் நம்மளை காப்பாற்றுவாங்க அந்த மென்டாலிட்டிக்கு மக்கள் வந்துட்டாங்க. ஏன்னா வேறு ஒன்றுமே கிடையாது, அவங்கள காப்பாற்றி ஆகணும்.
ஏதோ ஒரு கட்சிக்காரங்கிட்ட தானே போய் கையேந்தி நிற்கிறதா இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு
அப்போ அரசியல் வந்து மக்கள் கையில் எடுக்கணும்ல.
ஆமாம், நிச்சயமாக எடுக்கணும். ஆனால்
அரசியலாக இப்போ நாம் ஒரு சித்தாந்தத்தை தேர்ந்தெடுக்கணும். எந்த சித்தாந்தம் சரியானது அப்படின்னு அந்த சித்தாந்தத்தை நம்ம ஆய்வு பண்ணணும்.
கண்டிப்பாக
அந்த சித்தாந்தத்தை நம்ம படிக்கணும், பேசணும். எந்த சித்தாந்தம் நமக்கானது அப்படின்னு நம்ம அது சரியான ஒரு கோணத்தில் ஆய்வு பண்ணி நமக்கான ஒரு சித்தாந்தத்தை தேர்ந்தெடுத்து அதன் வழி நாம் அரசியல் பண்ணணும்.
என்னோடய கோபம் என்னன்னாக்கா, தொடர்ந்து நம்மளை ஏமாற்றுற அரசு, நம்மளை வஞ்சிக்கிற அரசு, நம்மளை அழிக்கிற அரசை நம்ம நம்ம தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஒரு
தப்பு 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 அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் அரசியல்வாதிகளை குற்றம் சாட்டாதீங்க.
ம்
முதல்ல மக்கள் தெளிவாக இருக்கீங்களா?
மக்கள் தெளிவாக இல்லை. அதான் ஆமாம், அதுதான் உண்மை.
அரசியல்வாதி எங்கேருந்து வரான்? நம்ம வீட்டிலேருந்து தானே வரான்.
மக்கள்லேருந்து தான் வருவாங்க, மக்கள்லேருந்து தான் உருவாகும்.
நம்ம வீட்டில் ஒன்று உங்கள் ச உங்கள் குடும்பத்திலேருந்து வந்திருக்கணும், இல்லை என் குடும்பத்திலேருந்து வந்திருக்கணும் அந்த அரசியல்வாதி.
கண்டிப்பாக
அப்போ அவனை யார் உருவாக்குறது? நம்ம தானே உருவாக்குறோம்.
மக்கள் தான் உருவாக்குறாங்க, கண்டிப்பாக மக்கள் தான் உருவாக்குறாங்க.
ஒருத்தன் பொறுக்கியாக வரான் அப்படின்னா அந்த பொறுக்கி உருவாக்குறது யார்? நம்ம தானே.
ஆமாம், எல்லாமே மக்கள் தான், மக்கள் கையில் தான்.
இப்போ மக்களுடைய எண்ணமே பொதுவான சிந்தனை எப்படி இருக்குன்னா, ஒருத்தனை ஒருத்தன் ஏமாற்றி பிழைக்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் அடிப்படையாக எல்லாருக்கும் இருக்கிற சிந்தனை.
ஆனால் கண்டிப்பாக
பெரும்பான்மையான மக்களுக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு சதவீதம் மக்களுக்கு ஒருத்தனை ஒருத்தன் எப்படி ஏமாற்றி ஒரு பத்து ரூபா பொருளை இருபது ரூபாய்க்கு எப்படி விற்கிறது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இருப்பாங்க எல்லாரும்.
ம் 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 ஆமாம், அது
அந்த எண்ணம் மாறணும். அது மாறும்போது தானே சரியான அரசியல்வாதிகள் நமக்கு கிடைப்பாங்க.
அதுக்கு இந்த புயல் உதவி உதவி பண்ணியிருக்குல்ல. எவன் நல்லவன், எவன் நம்மளை காப்பாற்றக்கூடியவன், எவனை நம்ம தேர்ந்தெடுக்கணுங்கிறதுக்கு மக்களுக்கு ஒரு தெளிவான விழிப்புணர்வு உண்டாக்கிடுச்சுல்ல. அந்த வகையில் இந்த புயல் என்னங்க
இல்லை, இதில் என்ன அப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க?
எது என்ன
இந்த புயலால் மக்கள் திருந்திட்டாங்க அப்படிங்கிறீங்களா?
அஞ்சு நாள் படாத பாடுபட்டாங்களே, எல்லாரும் புலம்புறாங்களே.
வருஷா வருஷம் பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க
ஆனால் இந்த வாட்டி அவங்க பட்ட கொடுமை யாருமே படலை. ஏன்னா இந்த வாட்டி அடித்தட்டு மக்கள் மட்டும் இல்லை, நடுத்தரவர்கள், அதுக்கு மேலே உள்ள மக்கள் எல்லாமே அவசரப்பட்டாங்க. எல்லாம் கடுமையான கோபத்தில் இருக்காங்க மக்கள், கடுமையான கோபத்தில் கடுமையான கோபத்தில் இருக்காங்க.
இருக்காங்க திமுக மேலே கோபத்தில் இருக்காங்க.
ஏன்னா
அந்த மாதிரி ஊடகங்கள் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லைப்பா,
திட்டம் போட்டு சில விஷயங்களை ஊதி பெருசாக்குறாங்க.
ஏன் ஈவன் என் பகுதிக்கே யாருமே வரலையே. என்னோட பகுதிக்கு என்னோட பகுதியில் முழங்கால் அளவுக்கு தான் தண்ணி வந்தது.
யார் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
யாராவது வரணும், அட்லீஸ்ட் ஒரு தண்ணி
யாராவதுன்னா அதை யாரை எதிர்பார்த்தீங்க நீங்க?
அரசு கவுனி ஒரு கவுன்சிலர் கூட வந்து எட்டி பார்க்கல.
ஆ
ஒரு கவுன்சிலர், ஒரு அரசு அதிகாரிகள், ஒவ்வொரு அதிகாரிகளும் எவ்வளோ சம்பளம் வாங்குறானுங்க, வந்து இந்த புயல் மழை நேரத்தில் ஒரு மக்களை காப்பாற்றணும், வரணும்ல, வரணும் இல்லை, எவனுமே வரலையே இந்த வாட்டி.
ம் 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 இந்த இடத்துல நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, திமுக அரசு எங்களை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு. அதே நேரத்தில் பாருங்கள், இஸ்லாமியர்கள் வந்து ஓடி ஓடி வேலை பார்த்தாங்க.
ஆமாம், கண்டிப்பாக பள்ளிவாசலாம்
நிறைய ஆ நிறைய இடங்கள்ல தங்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க, சாப்பாடு போட்டாங்க, ஓடி ஓடி விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க.
சாப்பாடு போட்டாங்க,
யாரையும் நீ என்ன ஜாதி என்ன மதம்னு கேட்கவே இல்லை.
கேட்கல எனக்கு.
ஒரு புயல், ஒரு பாதிப்பு, ஒரு ஆக்சிடென்ட்டு, எந்த ஒரு சீற்றம் வந்தாலும் அவங்க தான் முன்னாடி இறங்கி வேலை பார்க்குறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே நான் பார்த்துட்டேன். ஏன்னா அவங்க
ஏன் இந்த கொரோனா டயத்தில்
அவங்களாம் முழு உதவி செஞ்சாங்க. அதனால் இனிமேல்ட்டு
அப்போது இந்த வருண பகவான் செஞ்ச தவறுக்கு
ஒரு
இஸ்லாமியர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க,
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்க தான் அவதிப்படுறாங்க.
எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல இந்த வாட்டி.
அப்போது உங்களுக்கு துன்பத்தை கொடுத்த வருண பகவான் நீங்கள் வணங்குவீங்களா, இல்லை உங்களை காப்பாற்ற வந்த இந்த இஸ்லாத்தை நீங்கள் மதிப்பீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் சகோதரர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த வீடியோ மூலமாக ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரி தெரிவிச்சுக்கிறேன்.
ம் ம்
ஏன் தெரியுமா? அவங்க வந்து எனக்கு உதவி செஞ்சாங்களோ இல்லையோ, எல்லாருக்கும் உதவி செஞ்சுருக்காங்க.
ம்
அதனால் காலத்தால் செய்த உதவி சிறிதெனும் ஞானத்தின் மன பெரிதுங்கிற மாதிரி பள்ளிவாசலை திறந்து விட்டு அத்தனை பேருக்கும் ச சாப்பாடு போட்டு அந்த சொன்ன செஞ்ச மு முஸ்லீம் சகோதரர்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து இனிமேல் எத்தனை புயல் வந்தாலும் சரி, எத்தனை புயல் வந்தாலும் சரி, எத்தனை மழை வெள்ளம் வந்தாலும் சரி, என் இஸ்லாமிய சகோதரன் இருக்கான், என்னை கைவிட மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கையை அவங்க உருவாக்கிட்டாங்க. இது இனி அடுத்த புயலுக்கு இவங்களும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க மக்களும். ஏன்னா இந்த வாட்டி சரியான முன்னெச்சரிக்கை இல்லாமல் இருந்துட்டாங்க, அதனால ரொம்ப அவசரப்பட்டாங்க.
ம்.
ஆனால் அடுத்த புயலுக்கு அரசாங்கம் காப்பாற்றாது, நம்மளை நம்மளே காப்பாற்றிப்போன்ட்டு எல்லாருமே முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க. தேவையான அளவுக்கு மருந்து மாத்திரைகள், மெழுகுவர்த்தி, அது இது எல்லாமே வாங்கி வச்சுப்பாங்க. கூடுமான வரைக்கும் தரைத்தளத்தில் வெள்ளம் வந்ததுனாக்கா உடனே தப்பிச்சு போகிறதுக்கு ஏற்பாடுகள், உயிர் சேதம் அதிகம் இல்லாமல் தப்பிச்சுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிப்பாங்க, மக்களே பண்ணிப்பாங்க.
ம்.
கண்டிப்பாக
இயற்கையா வர புயல்ட்டருந்து நம்ம காப்பாத்திக்கணும்னா, நாம தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இதுக்காக நம்ம கோயில் கோயிலுக்கு போறது, சாமி கும்பிடுறது, அ மாலை போட்டுட்டு ஐயப்பன் கோயில்ல போய் ஆறு மணி நேரம் படுத்து கிடக்கிறது. இதெல்லாம் பண்ணா மழைய நிறுத்த முடியாது இல்லையா?
அதெல்லாம் தேவையில்லை, நிறுத்த முடியாது, கண்டிப்பாக நிறுத்த முடியாது, நிறுத்த முடியாது, வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
புயல நிப்பாட்ட முடியாது. புயல் வர்றது வந்துகிட்டு தான் இருக்கும். அதுக்கு நம்ம தான் தயாராகணும்.
இந்த வாட்டியாவது பரவாயில்ல, நாற்பது சென்டிமீட்ரு அறுபது சென்டிமீட்ரு மேலே மழை போச்சுனாக்கா என்ன ஆகுது?
ம். ம். ம்.
வெள்ளக்காடு தான், ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அதனால் தேவையான அளவுக்கு ஏற்பாட்டோடு இருந்தால் தான் தப்பிக்க முடியும்.
ம். ம்.
இதை இந்த மழை உணர்த்திருச்சு.
இப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நிவாரண உதவியெல்லாம்
அதை இன்றைக்கி தான் காலையில் டோக்கன் கொடுத்துருக்காங்க, இருபத்தஞ்சாந்தேதிக்கு மேலே பணம் தருவேன்னு இருக்காங்க.
ஆ. ம்.
ஆனால் இந்த நேரத்தில் அந்த ஆறாயிரங்கிறது எனக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்பு தான்.
ம்.
அந்த வகையில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நான் நன்றி சொல்லுவேன்.
ம். ம்.
ஆனால் இந்த ஆறாயிரம் ரூபா பத்தாமல் எத்தனையோ பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எவ்வளோ இருக்குது.
ஆமா. தண்ணி அதிகமா வந்த இடமெல்லாம் கொஞ்சம் அதிகமா தானே தேவைப்படும்.
அதிகமாக அந்த இடம் இப்போ வே வேளச்சேரிலாம் பயங்கரமான தண்ணி, வீட்டில் இருந்த ஃப்ரிட்ஜு, சோபா செட்டு எல்லாமே காலியாகிடுச்சு.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் லேக்ஸ் கணக்கில் அது இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தால் கிடைக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் கொஞ்சம் அதிக உதவி செய்யணும்னு என்னோடய வேண்டுகோள்.
அந்த பாதிப்புகள கணக்குல எடுத்து, அதுக்கு தகுந்த மாரி கொஞ்சம் அதிகமா குடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்றீங்க.
கணக்கு அது எனக்கு இல்லை, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல அவங்களுக்கு அதிகமாக.
ம். அதான் சொல்றேன். அதான்.
இப்போ எனக்கு இந்த ஆறாயிரம் ரூபாய் எனக்கு எனக்கு போதும், நான் அதிகமாக பாதிக்கப்படலை.
போதும். ஏன்னா உங்களுக்கு ம முழங்கால் தண்ணி.
முழங்கால் வரைக்கும் தான் தண்ணி வந்தது.
ஆ.
ஆனால் இடுப்பளவு தண்ணி, முழங்கால் ஒரு ஆளுக்கு தண்ணி வந்து ரொம்ப வீட்டில் உள்ள எல்லா பொருளும் சேதம் ஆயிடுச்சுல்ல, அவங்களுக்கு ஒரு கணக்கெடுத்து அவங்களுக்கு ஒரு நிவாரணத் தொகையை கவர்மெண்ட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணணும்.
நெறைய பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கு. அ ம்.
அப்போ தான் அவங்களுக்கு ஒரு இது இருக்கும், சரி கவர்மெண்ட்டு நம்மளை கைவிடாது, நம்மளை காப்பாற்றணும் அந்த மாதிரி கணக்கு போட்டு.
ம். அந்த பாதிப்புக்கு தகுந்த மாரி கொஞ்சம் அதிகமா குடுங்க அப்படின்னு சொல்றீங்க.
அவங்களாம் கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா எந்த ஏரியாவில் அதிகமாக பாதிப்புன்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா?
கண்டிப்பா. ம்.
ஏன்னா அஞ்சு நாள் அவங்க தண்ணியில் இருந்திருக்காங்க, நாங்கள்லாம் ரெண்டு நாள் தான். அவங்க அஞ்சு நாள் ஆறு நாள் தண்ணியிலே இருந்திருக்காங்க.
ம். ம்.
சாக்கடை தண்ணியும் சேர்ந்து கலந்து எத்தனை
இப்போ அ இவரு பாஜக தலைவர் அண்ணாமலை வந்துட்டு இந்த வெள்ளத்த தடுக்கிறதுக்காக கையில அருவாளோட வந்து உள்ள வேல செஞ்சாரு. அதாவது இந்த புயல தடுக்கிறதுக்கு ஒரு மரத்த வெட்டி போட்டு அத நிப்பாட்டுனாரு.
அதெல்லாம் ஒரு கோமாளித்தனம்.
இல்ல அவர பார்த்தீங்களா? உங்க ஊர் பக்கம் வந்தாரா?
ஏதோ இல்லை எங்கள் இது பண்ண நான் இது வரைக்கும் அண்ணாமலை பார்த்ததே கிடையாது.
ஆ.
ஆனால் அவர் பண்ணுறதெல்லாம் ஏதாவது ஒரு சே இது சேட்டை பண்ணிகிட்டே இருப்பார்.
ம்.
என்ன
இல்ல அந்த புயல நிப்பாட்டுறதுக்கு ஒரு பெரிய மரத்த வெட்டி, அந்த மரத்து மூலமா எடுத்து அந்த புயல அடிச்சு தள்ளி விட்டுருவோம்.
ஏன் யாகம் பண்ண வேண்டியதானே?
வருண பகவான் யாகத்தை பண்ண வேண்டியதானே, பண்ணி நிறுத்த வேண்டியதானே புயல்.
இல்லை, அப்படி பண்ணுறவனெல்லாம் ஒருத்தனையும் காணாலாம் ஓடி போயிட்டானுவ.
புரியுதா? அதனால இந்த வருண பகவான் யாகத்தெல்லாம் பண்ணுறத புயல்.
இல்லை, ஏ ஒரு யாகம் பண்ணாதான் மழை வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன் வந்த மழையை நிப்பாட்டுறதுக்கு ஒரு யாகம் பண்ணியிருக்கலாம்.
அப்போ ஒரு மழையை நிறுத்துறதுக்கு ஒரு யாகம் பண்ணணும்ல, பண்ணணும்ல, பண்ண வேண்டியதானே, பண்ண வேண்டியதானே.
ஏன் பண்ணல பாருங்க. ம் ம் ம்
உங்கள்கிட்ட பணமா இல்லை, பண்ண வேண்டியதானே, பண்ண மாட்டானுங்க. புரியுதா? எதை வச்சு அரசியல் பண்ணணும், எதை வச்சு மக்களோட கவனத்தை தம் பக்கம் திருப்பணும்னு தான் இவனுக்கு பார்ப்பானுங்களே தவிர, இந்த புயல் எனக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு.
ம்
ஆனால் இந்த வாட்டி புயல் வந்து ஆந்திராவுக்கு போனதுனால நம்ம இதில் தப்பிச்சுக்கிட்டோம்.
ம்
சென்னையை தாக்கியிருந்து வச்சுங்க, இந்நேரம் சேதம் பயங்கரமாக இருந்திருக்கும், வேறு மாதிரி இருந்திருக்கும்.
ம் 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 அது அப்படியே இப்படி உரசிட்டு போயிடுச்சு.
ஏதோ கடவுள் புண்ணியத்தை உரசிட்டு போயிடுச்சு.
ம் ம்
அதையே நம்மளால் தாங்கிக்க முடியல. ஃபுல்லாக அடிச்சிருந்ததுனாக்கா வேறு லெவலில் போயிருக்கோம்.
ம்
ஆனால் அடுத்த வருஷம் இன்னும் எல்லாருமே சொல்லிட்டாங்க, இனி சென்னைக்கு புயல் மழை பாதிப்பு அதிகமாக தான் இருக்கும் அப்படின்ட்டு.
ம் ம்
அடுத்த தேர்தல் இதுக்கு
வரும் காலங்களில் இந்த பாதிப்பு இன்னும் அதிகமாகும்.
தொடர்ந்து வரும், தொடர்ந்து வரும், நிச்சயமாக வரும்.
ம் ம்
ஏன்னா அந்த அளவுக்கு இயற்கையை அழித்து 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 நாசம் பண்ணியாச்சு.
ம்
புரியுதா? ஏரி ஆறு ஏரிகள் அந்த வழித்தடங்கள் பூரா எல்லாத்தையும் பில்டிங் கட்டி இது பண்ணியாச்சு.
ம் ம்
அது தண்ணி அது எப்பவும் போகிற வழித்தடம், அது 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 ரோட்டில் தான் அது வந்துட்டுருக்கு.
ம்
நம்ம தான் நம்மளை சூழ்ந்துக்குச்சுன்னு சொல்கிறோமே தவிர
ம் ஒரு இயற்கை சீற்றம். இது ஏதோ திமுக திட்டம் போட்டு இந்த புயல் கடல்ல சுத்திக்கிட்டு இருந்த புயலை அப்படியே கயிறு போட்டு இழுத்துட்டு வந்து விட்ட மாதிரி இல்லை, அந்த மாதிரி தான் இங்கே சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
அப்படி கிடையாது. அப்படி எவனா சொன்னான்னா அது பைத்தியக்காரத்தனம். என்ன அது பைத்தியம்.
நம்ம திமுகவை குறை சொல்ல வேண்டாம்னு சொல்லலை, திமுகவை குறை சொல்லுங்க, குறை சொன்னா தான் அது சரியாக வேலை செய்யும். நான் மக்களை என்றைக்கும் ஆளும் கட்சியாகட்டும் எதிர்கட்சியாகட்டும் கேள்வி கேட்க வேண்டாம்னு நான் சொல்லவே மாட்டேன். கேள்வி கேட்டால் தான் அது தூங்காமல் விழிச்சிருந்து வேலை பார்க்கும். கேள்வி கேட்கணும், சரியானதாக இருக்கணும், ஒழுக்கமான கேள்விகளாக கேட்கணும்.
கண்டிப்பாக
வேணும்னு இதை வச்சாவது திமுகவை நம்ம குறைச்சி பேசுவோமா அப்படின்னு திட்டம் போட்டு வேணும்னு பிளான் பண்ணி பேசுகிறாங்க.
அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் நடந்துக்கிட்டாங்களே.
ம்
அது நடக்காதபடிக்கு நாங்கள் பாரு மக்களை இந்த அளவுக்கு நாங்கள் இந்த பய புயலையும் நாங்கள் காப்பாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா பரவாயில்ல.
ம் ம்
ஆனால் மக்களே புலம்புற அளவுக்கு இவங்களும் நடந்துட்டு இருக்காங்க. பால் பாக்கெட் கிடைக்காம ஒன்றுமே கிடைக்காம அந்த மக்கள் திண்டாடும் போது
ம் ம் பால் பாக்கெட்டை கொண்டாந்து கொடுக்கும்போது தான் அவங்க சொல்கிறாங்களே, நாங்கள்லாம் உசுரோடு தான் இருக்கிறோம், எங்களுக்கு எதுக்கு பால் பாக்கெட்டு? இந்த குரலெல்லாம் என்ன சொல்லுது?
அது ஒரு சில இடங்களில் நடந்திருக்கலாம் கோபத்தில்.
ம் இல்லை, இது ஒரு வன்மத்தின் வெளிப்பாடு தானே இது.
ஆனால் நிறைய இடத்துல தவிர்த்து அஞ்சு நாள் கழித்து ஒரு பால் பாக்கெட்டை கொண்டு வந்து கொடுத்து என்ன பிரயோஜனம்?
ம்
முதல் நாளே நீங்கள் முன்னெச்சரிக்கை இருந்திருக்கணும்ல.
ம்
போன ரெண்டாயிரத்தி பதினஞ்சு புயலில் எனக்கு ஒன்றும் பெரிய இது இல்லை. ஏன்னா எல்லாரும் வந்துக்கிட்டே இருந்தாங்க.
ம்
நிறைய தன்னார்வலர்கள் ஏதாவது கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பாய், தலைகாணி, பெட்ஷீட்டு, மெழுகுவத்தி, சோப்பு எல்லாமே.
ம் இப் இப்போ அந்த தன்னார்வலர்கள் ஏன் வரல?
அவங்கள யாரும் கவர்மெண்ட்டுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணல என்கரேஜ் பண்ணல. சரி,
இப்போ தான் நீங்கள் விஷயத்துக்கு வரீங்க. அப்போது தன்னார்வலர்கள் அதிகம் பேர் வேலை செஞ்சாங்க போன கவர்மெண்ட்டில்.
ஆமாம் ஆமாம்
இந்த கவர்மெண்ட்டில் அதிகம் பேர் கலந்துக்கல அப்படிங்கிறது ஓவராலாக எல்லாரும் வைக்கிற குற்றச்சாட்டு தான்.
ஆமாம் ஆமாம்.
அது காரணம் என்ன?
அது
போன வருஷம் நாங்கள் அடிபட்டுட்டோம், நாங்கள் எவ்வளோ செஞ்சாலும் எங்க பேர் வரமாட்டேன்து, இது அம்மா அரசு தான் இதை செஞ்சுது அப்படின்னு அவங்க லேபிள் ஒட்டிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விரக்தியில் நிறைய பேர் கலந்துக்கல.
ஆமாம், கண்டிப்பாக. அது ம் கலந்துக்கல. ம்
அது ஒரு மாதிரி ஆயிடுதுல, நான் எவ்வளோ செஞ்சாலும் என்ன கெட்டவனா தானே பார்க்குறேன், நான் அங்கே ஓடி ஓடி செய்வேன், பேரெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போகிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஈகோ இருக்கும் தானே மனித.
கண்டிப்பாக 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 இருக்கும். ஆனால் அப்போவும் இஸ்லாமிய சகோதரர்கள் உதவி செஞ்சாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயும்
ஆ இல்லை, அதையும் தாண்டி இஸ்லாமியர்கள் வந்து அதிகமாக பங்கெடுத்துக்கிட்டது அதிகம்.
இந்த இதுலேயும் பண்ணாங்க. ஆனால் அவங்க பேரை எதிர்பார்த்து பண்ணல.
இல்லை, அதெல்லாம் கண்டிப்பாக ம் அது எதிர்பார்க்க மாட்டாங்க.
நம்ம கடமை, நம்ம மதம் இது பண்ணி எதிர்பார்த்து பண்ணல.
அது என்னைக்கும் பேரை சொல்லவும் மாட்டாங்க, பேரை சொல்ல சொல்லியும் சொல்ல மாட்டாங்க. எதிரிக்கும் உணவு கொடுப்பாங்க.
எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷமான இந்த விஷயம். இஸ்லாமிய சகோதரர்களோட மனிதநேயத்தை இந்த மக்கள் உணர்ந்துட்டாங்க இந்த வாட்டி.
ம் ம்
ஐயோ, இந்த நேரத்தில் நம்மளை தே தேடி ஓடியாந்து,
அப்போ இப்படியான பேரிடர் காலங்களில் மனிதநேயம் மட்டுமே மனிதனை காப்பாற்றும் அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்திருப்பாங்க.
ஆமாம், நிச்சயம் உணர்ந்துட்டாங்க.
நன்றிங்க.
நன்றி நன்றி.
ஆ.